நெருல் யாதவர் சங்கத்தின் 27வது ஆண்டு ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி விழா நவிமும்பை நெருல் கிழக்கு செக்டர் 5 ஐயப்பன் கோவில் சாலை டிஒய் பாட்டீல் மருத்துவமனை அருகில் உள்ள பெங்கால் அசோசியேஷன் அரங்கில் வைத்து நடைபெற்றது. நிகழ்ச்சியின் தொடக்கமாக சி. சுடலையாண்டி வரவேற்புரை ஆற்றினார். நிகழ்ச்சியை முன்னிட்டு இன்னிசை கச்சேரி நடைபெற்றது. சீதா கேம்ப் மும்பை TMS MN Narasimhan, Isairaja RT Rajan குழுவின் பாடகர்கள் ராஜு, மல்லிகா, அர்ச்சனா, சக்தி, சூரி மகேஷ், மகேந்திரன் ஆகியோரின் பாடல்கள் இடம்பெற்று இருந்தது. பகவான் கிருஷ்ணர், அழகுமுத்துக்கோன் ஆகியோர் புகழுடன் கூடிய பக்தி பாடல்கள், திரைப்பட பாடல்கள் நிகழ்ச்சியில் இடம்பெற்று இருந்தது. RT ராஜனின் கருத்து விளக்கத்துடன் கூடிய பாடல்கள் தொகுப்பிற்கு மக்களின் வரவேற்பு இருந்தது. இசை நிகழ்ச்சிக்கு கரகோஷத்துடன் ஆதரவு நல்கிய பார்வையாளர்கள் மற்றும் யாதவர் சங்க நிர்வாகிகள் அனைவருக்கும் MN Narasimhan நன்றி தெரிவித்தார். குழந்தைகள் நடனம் நிகழ்ச்சிக்கு மெருகேற்றியது. கடந்த வருடம் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற காயத்ரி கொம்பையா, வசுந்தரா தேவி ரமேஷ், மகேஸ்வரி பெருமாள், சுடலை முத்துகிருஷ்ணன், சுப்பிரமணியன் பெருமாள் ஆகியோருக்கு பரிசு வழங்கப்பட்டது. இரண்டு புதுமண தம்பதியர்களுக்கு குத்துவிளக்கு மற்றும் பகவான் கிருஷ்ணர் படம் அன்பளிப்பாக வழங்கப்பட்டது. நடன நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட குழந்தைகள், மாறுவேட போட்டியில் கலந்து கொண்ட குழந்தைகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. குலுக்கல் முறையில் தேர்வு பெற்ற அதிர்ஷ்டசாலிகள் ஐந்து பேருக்கு பட்டுப்புடவைகள் வழங்கப்பட்டது. இரவு 12 மணிக்கு ரோகிணி நட்சத்திரத்தில் யாதவர் குல கண்ணன் ஜனனம் உற்சவ் பூஜை நடைபெற்றது. வெங்கடேசன் குருக்கள் முன்னிலையில் நடைபெற்ற கண்ணபிரான் பூஜையில் யாதவர் சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். பூஜையைத் தொடர்ந்து அனைவருக்கும் அருள் பிரசாதம் வழங்கப்பட்டது. கிருஷ்ணர் அனைத்து இந்திய தெய்வீகங்களிலும் மிகவும் பரவலாக மதிக்கப்படும் பிரபலமான கடவுள். இந்து கடவுளான விஷ்ணுவின் எட்டாவது அவதாரமாக வணங்கப்படுகிறார். ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி விழா நிகழ்ச்சி ஏற்பாடுகளை நெருல் யாதவர் சங்க நிர்வாகிகள் தலைவர் சுப்பையாசாமி யாதவ், துணைத் தலைவர் எல். நம்பி யாதவ், செயலாளர் எஸ். நடராஜன் யாதவ், துணை செயலாளர் வி. முத்தையா யாதவ், இணைச் செயலாளர் எஸ். சுப்பையாதாஸ் யாதவ், பொருளாளர் எஸ். பாலகிருஷ்ணன் யாதவ், தணிக்கையாளர் எஸ். என். மூர்த்தி யாதவ், செயற்குழு உறுப்பினர்கள் ஆர். ஆறுமுக நயினார், ஜெயக்குமார் யாதவ், ஏ. பெருமாள் என்ற பாபு யாதவ், K. Nambi Yadav, R. Ramanujam Yadav, M. E. Muthu, N. Murugan, U. Pooselvan, N. Muthukrishnan, T. Kannan Yadav, A. Kumar, M. Chithirai Yadav, E. Vallivel, S. Krishnan ஆகியோர் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.
ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ. ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ. அவன் வாய் நிறைய மண்ணை உண்டு மண்டலத்தை காட்டிய பின் ஓய்வெடுத்து தூங்குகின்றான் ஆராரோ. ஓய்வெடுத்து தூங்குகின்றான் ஆராரோ. ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ. பின்னலிட்ட கோபியரின் கன்னத்திலே கன்னமிட்டு மன்னவன் போல் லீலை செய்தான் தாலேலோ. பின்னலிட்ட கோபியரின் கன்னத்திலே கன்னமிட்டு மன்னவன் போல் லீலை செய்தான் தாலேலோ. அந்த மந்திரத்தில் அவர் உறங்க, மயக்கத்திலே இவன் உறங்க, மண்டலமே உறங்குதம்மா ஆராரோ. மண்டலமே உறங்குதம்மா ஆராரோ.